Hi friends, நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, சிறுபருப்பையும் சிறுகீரையும் சேர்த்து ஈஸியான ஹெல்த்தியான இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு நல்ல டிஷ்ஷு தான் பார்க்கலாம். வாங்க, இதை நாம் ஒரு ரெண்டு விசில் வச்சு சட்டுன்னு மதிய லஞ்சுக்கு காலையிலேயே எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னுலாம் பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சப்பாத்தி பூரிக்கும் சாப்பிட்லாம், தால் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை செய்ய தேவையான அளவுக்கு சிறுபருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை இதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து வாஷ் பண்ண கீரையை சேர்த்துடுறேன். இதை சேர்த்துட்டு நாம் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வைக்கலாம். கீரைக்கு அதிகமான விசில் தேவையில்லை, கலர் மாறிடும், அதில் இருக்கிற சத்தும் போயிடும். ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டா இந்த மாதிரி வந்துடும். உங்ககிட்ட கல் சட்டி, அதாவது பருப்பு கடையிற சட்டி அது இருந்தால் இதை சேர்த்து ஈஸியாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ கல் சட்டி வச்சுருக்கேன். இதில் சேர்த்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் மாறாமல் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை நான் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிக்கலாம். பொரிஞ்சு வந்ததும் அஞ்சாறு பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன், வாசனையாக இருக்கும். நாலஞ்சு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை தாளித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கமகமன்னு வாசனையான ஒரு சிறுபருப்பு சிறுகீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு கடையில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடாக சாதத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்மருக்கு உடம்பு குளிர்ச்சிக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Mittu Aarin Recipes Tamil support பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.